பண விஷயமாக பயங்கரமாக கஷ்டப்பட்டுட்ருக்காங்க ரோகிணி. அவங்க மாமியார்கிட்ட 1 லட்ச ரூபா கொடுக்கணுங்கிறதுக்காக முயற்சி பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா மாமியார் தான் 1 லட்ச ரூபா கொடுத்தா தான் ஆச்சு, அதான் உனக்கு ஃபைன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா திருட்டு நகையை ரோகிணி கொடுத்துட்டாங்க, அதனால் அவங்களுக்கு அவமானமாக போச்சு அப்படின்னு சொல்லி இந்த ஃபைனை போட்டிருக்காங்க. இந்த ஃபைன் பணத்தை கட்டுறதுக்காக ரோகிணி முயற்சி பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க வித்யா இப்போ ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வர சொல்கிறாங்க. வித்யா கிட்ட கேட்குறதுக்கு பதிலாக அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவருடைய திருமணமாகக்கூடிய முருகன் கிட்ட கேட்டுறாங்க. இதனால் வித்யா கோபம் அடைஞ்சு இப்போ ரோகிணியை கண்ணாபின்னான்னு திட்டுறாங்க. உனக்கு இதே வேலையாக போச்சு, உன் குடும்பத்தையும் ஏமாத்துற, இப்போ என்னையும் ஏமாற்ற ஆரம்பிக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ரெண்டு பேருக்கும் ரொம்ப தகராறு முத்தி போய் இனிமேல் உன் ஃப்ரெண்ட்ஷிப்பே வேணாம் அப்படின்னு சொல்லி ரோகிணி சொல்கிறாங்க. அதுக்கு வித்யா சொல்கிறாங்க, முதல்ல 1 லட்ச ரூபா ஏற்கனவே வாங்கின அந்த பணத்தை கடனை கட்டு, அப்புறம் ஃப்ரெண்ட்ஷிப்பை முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி கதவை சாத்திட்டு உள்ளே போயிடுறாங்க. இப்போ அடுத்தபடியாக மனோஜ் கிட்டே போய் தகராறு பண்ணுறாங்க ரோகிணி. நீ எதுக்குமே எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிற, நான் படாத பாடுபடுறேன் அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாங்க. அதுக்கு உடனே மனோஜ் சொல்கிறாரு, என்னால் என்ன பண்ண முடியும், நான் கடை காசெல்லாம் கை வைக்க முடியாது, அப்பா கணக்கு பார்த்துக்கிறாரு, அதனால் அதெல்லாம் முடியாது, நீ வேணால் ஸ்ருதி கிட்ட கேட்டுப்பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை உடனே உண்மை எடுத்துக்கிட்டு ஸ்ருதி கிட்ட போய் பணத்தை கேட்குறாங்க ரோகிணி. ஸ்ருதி கிட்ட கேட்கும்போது என்கிட்ட பணம் இல்லை, நான் வந்து ஹோட்டல் கட்டுறதுக்காக பணம் வச்சிட்ருக்கேன், செலவு பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதே நீ மீனானா நீங்கள் கொடுத்துருப்பீங்க, எனக்குன்னா கொடுக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லி ரோகிணி சொல்கிறாங்க. அதுக்கு உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, ஆமாம் உங்களை மாதிரி பணமெல்லாம் கொடுக்குறேன்னு சொல்லி மாமியார்கிட்ட வாக்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க தேவையில்லாமல், அது மாதிரி நீங்கள் வேறு மீனா வேறு அப்படின்லாம் சொல்லி அவமானப்படுத்திடுறாங்க. இதை கேட்டு வருத்தப்பட்டு ரோகிணி போயிடுறாங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த முத்து ஏற்கனவே கல்யாணமான சீதாவுக்காக இப்போ மாப்பிள்ளை பார்த்துட்ருக்காரு. மாப்பிள்ளை பார்க்குறது எதுவுமே சரியாக அமையலை. இதெல்லாம் வந்து மீனாவுக்கு தெரிஞ்சு போய்டுது போல். இதையெல்லாம் முத்து வச்சுக்கிட்டே மீனா ஸ்ருதி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை கேட்டு ரொம்ப கோவப்படுறாரு முத்து. நான் எப்படி மாப்பிள்ளையை கண்டுபிடிச்சிருவேன் அப்படிங்கிறாரு. அதெல்லாம் உங்களால் முடியாது அப்படிங்கிற மாதிரி கதை ஓடிக்கிட்டு இருக்கு. ஏன்னா ஏற்கனவே மீனா என்ன பண்ணிட்டாங்க, தன்னுடைய தங்கச்சியான சீதாவுக்கும் இந்த இன்ஸ்பெக்டர் அருணுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்க. இப்போ இவங்க இப்போ அந்த விஷயம் எப்போ உண்மை தெரிய போகுது முத்துவுக்கு, அதனால் எப்படி கோபம் அடைய போகிறார் அப்படிங்கிறது இனிமேல் தான் தெரிய வரும்.